AVM மூன்று எழுத்து மாதிரி பணிவு, பண்பு, ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஒட்டுமொத்தமான உருவம் வந்து சரவணன் சார். இந்த மாதிரி அவர் கையை கட்டிட்டு நின்னா கூட நமக்கு அவரை கண்டா பெரிய மரியாதையும் பயமும் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய மாமனிதர் அவர். இன்னைக்கு கூட அவருடைய மறைவு செய்தி வந்து வாட்ஸ்அப்பில் வரும்போது இந்த லவ்விங் மெமரி ஆஃப் சரவணன் போட்டு கீழே வந்து the last respect 3:13 போட்டிருந்தது. His respect will not last. அதாவது கடைசி மரியாதை 3:30 மணிக்குன்னு கடைசி வரைக்கும் அவருடைய மரியாதை குறையவே குறையாது. அதுக்கான காரணம் வந்து அவர் மட்டுமே இல்லை, அவருடைய தகப்பனார் ஏவி மெய்யப்ப செட்டியார். என்ன மாதிரி கலைஞர்களுக்கு வந்து சினிமா தான் கடவுள். அப்படி பார்த்தா மெய்யப்ப செட்டியார் வந்து கடவுளுடைய பிரதிநிதி மாதிரி, சரவணன் சாரும் அந்த மாதிரி தான். முரட்டுக்காளை படம் வந்ததுக்கப்புறமேல நான் வந்து சரவணன் சாருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அது வந்து உங்கள் அப்பாவுடைய ஆன்மா இப்போ தான் சாந்தி அடையுது. அதாவது நீண்ட நாட்களாக திரைப்படம் எடுக்காமல் முரட்டுக்காளை.